ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அம்மாவுக்கு ஒரு 10-15 நாளைக்கு முன்னாடி உடம்பு சரியில்லை. அப்போ இங்கே பக்கத்தில் இருந்தால் நம்ம உடனே போய் பார்த்துடலாம். தூரத்தில் இருக்கனால உடனே உடனே போக முடியாது பார்த்தீங்களா. அப்போ அந்த நேரத்தில் அம்மாவை பார்க்குறதுக்கு யாராலையும் வர முடியல. அப்போ சின்ன அண்ணனும் அண்ணியும் தான் அப்போ அம்மாவை பார்த்துக்கிட்டாங்க. அப்புறம் நாங்கள் எல்லாருமே சேர்ந்து ஒரு நாள் பிளான் போட்டு அம்மாவை பார்க்க போகணும்னு சொல்லிட்டு தான் கிளம்புனோம். அப்போ நாங்கள் எல்லாருமா போகிறனால அப்போ ஆள் எண்ணிக்கை கூடலை. அப்போ அதில் பஸ்ஸுலேயே ட்ரெயின்லேயே போகிறதுக்கு ஒரு வண்டி பிடிச்சிட்டு போனால் ரொம்ப ஈஸியாக இருக்குன்னு சொல்லிட்டு தான் நாங்கள் எல்லாரும் வண்டி பிடிச்சி போனது. சரியா? அந்த டைமில் இவங்க நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, உங்கள் வீட்டுக்காரங்க இந்த கூட்டத்தில் மிஸ்ஸிங் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. என்ன தெரியுமா, அவங்களுக்கு ஞாயிற்றுக்கிழமை ஒரு முக்கியமான வேலை இருந்துச்சு. ஒரு முக்கியமாக ஒரு ஆளை பார்க்குறதுக்காக அவங்க ரொம்ப நாளாக வெயிட் பண்ணி அன்னைக்கு தான் வாய்ப்பு கிடச்சிது. அப்போ நான் வந்து என்னை இங்கே வாங்கன்னு சொல்லி கூப்பிட்டாங்கன்னா அவங்களுக்கு அவங்கள பார்க்க முடியாமல் போயிடும், ஒரு சின்ன வேலை விஷயமாட்ட. அப்போ அதனால் அவங்க அதுக்கு கிளம்பிட்டாங்க. நாங்களும் அவங்கள தொந்தரவு பண்ணல, போயிட்டு வாங்கன்னு சொல்லி விட்டுட்டோம் பார்த்துருங்க. அடுத்த தடவை ஊருக்கு போகும்போது கண்டிப்பாக வருவேன்னு சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் அத்தானுக்கும் ஆஃபீஸில் லீவு கிடைக்கல, அதனால் அத்தானும் வரல. அப்போ நாங்கள் யாரெல்லாம் சொல்லி போயிருந்தோம்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, மூத்தண்ணன், அண்ணி, அண்ணன், அண்ணனோட ரெண்டு பிள்ளைங்க, அக்கா, அக்காவோட ரெண்டு பிள்ளைங்க, சின்னண்ணன், அண்ணி, அப்புறம் அண்ணியோட ரெண்டு பிள்ளைங்க, அப்புறம் நான், என்னோட மூணு பிள்ளைங்க, இவ்வளோ பேர் தான் இந்த கூட்டத்தில் இருந்த ஆட்கள். சரி, அதுக்கப்புறம் இதில் இருந்த முக்கியமான ஆள் யாருன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா எங்கள் அம்மா. சரி, அம்மாவை பார்க்கறதுக்கு இங்கே மேட்டுப்பாளையம் வரைக்கும் வந்தாச்சு. பக்கத்தில் தானே ஊட்டி இருக்குது. இந்த தடுக்கி விழுந்தா ஊட்டிங்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கனால சரி அங்கே போய் ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வருவோம்னு சொல்லிட்டு தான் எல்லாருமே வண்டியில் கிளம்பி ஊட்டிக்கு போனோம். உண்மையிலே ரொம்ப ஜாலியாக இருந்து பார்த்துருங்க. நாங்கள் போகும்போது மழை பெய்யுது, பெய்யலை, வருது, வரலை, வெயில் அடிக்குது, அடிக்கலை, இப்படி எல்லா கிளைமேட்டும் கலந்து எடுத்து இருந்து அப்புறம் மத்தியான சாப்பாடை நாங்கள் ஊட்டியில் தான் சாப்பிட்டோம். அப்ப நான் வந்து எப்போ போல் சோறு தான் வாங்கி சாப்பிட்டேன். அப்போ அவங்க எல்லோரும் ஃப்ரைட் ரைஸு, நூடுல்ஸ் அப்படி வாங்கி சாப்பிட்டுட்டு சந்தோஷமாக ஊட்டி ட்ரிப்பை முடிச்சுக்கிட்டு மேட்டுப்பாளையத்துக்கு வந்து சேர்ந்தோம்.